குறை பிரசவம் எதனால் ஆகுது, அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி வந்து அதை இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்னா preterm labor அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு டாபிக் ப்ராப்பருக்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ரீடேர்ம்னா என்ன, preterm laborனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ அம்மா வந்து கர்ப்பமாக இருக்கிறப்ப அந்த கர்ப்ப காலத்தை வந்து நம்ம வாரங்களில் பிரித்தோம் அப்படின்னா நாற்பது வாரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாற்பது வாரங்கள் அடங்கியதான் வந்து முழுமையான வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம், டேர்ம் ப்ரெக்னென்சி அப்படின்னு சொல்லுவோம். இப்போது முப்பத்தி ஏழு வாரம் முடிவடைந்த கர்ப்பத்தை தான் வந்து நம்ம டேர்ம் ப்ரெக்னென்சி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தேர்ட்டி செவன் வீக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி வீக்ஸ்க்குள்ளே அவங்க டெலிவரி பண்ணாங்கன்னா அதை வந்து டேர்ம் பேபி அப்படின்னு சொல்லுவோம், முழுமையாக வளர்ச்சி அடைந்த குழந்தை. இப்போது நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரீ டேர்ம். ப்ரீ டேர்ம்னா என்னென்னா அதுக்கு முன்னாடி எந்த வாரத்துலேருந்து எந்த வாரத்துக்குள்ளே டெலிவரி ஆனால் அதை வந்து ப்ரீ டேர்ம் அப்படின்னு சொல்லுவோம்னா முப்பத்தி ஏழு வாரத்துக்கு முன்னாடி டெலிவரி ஆகிறது எல்லாமே வந்து ப்ரீ டேர்ம் தான் சொல்லுவோம். இதை வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாங்க. ஒன்று வந்து இயர்லி ப்ரீ டேர்ம், இன்னொன்று வந்து லேட் ப்ரீ டேர்ம். இப்போ முப்பத்தி நாலு வாரத்துலேருந்து முப்பத்தி ஏழு வாரத்துக்குள்ளே டெலிவரி ஆகுது அப்படின்னா அதை வந்து லேட் ப்ரீ டேர்ம் அப்படின்னு சொல்லுவோம். முப்பத்தி நாலு வாரத்துக்கு முன்னாடியே டெலிவரி ஆயிடுச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் முப்பத்தி ரெண்டு வாரம் முப்பது வாரத்துலலாம் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதை வந்து இயர்லி ப்ரீ டேர்ம் அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலாக இருபத்தி எட்டு வாரத்துக்கு அப்புறம் டெலிவரி ஆனால் தான் பாப்பானால ஒரு சைஸபிள் வெயிட்டாக இருப்பாங்க, ஒன் கேஜி. பாப்பாவுக்கு வந்து சர்வைவல் சான்சஸும் வந்து நிறைய இருக்கும்.